வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்க. அதை பார்த்த பரணி வந்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாரு, எதுவாக இருந்தாலும் யோசிச்சு முடிவெடு, தயவு செஞ்சு இதில் வந்து உன் தங்கச்சிங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை இருக்குது, கொஞ்சம் யோசிச்சு பாரு. சிவபாலன் அவ்வளோ கெட்டவனா? அவன் கெட்டவன் கிடையாது, அவன் ரொம்ப மோசமானவன், கேடு கெட்டவன். எப்படி நம்ப வச்சு கடைசியில் கட்ட மாட்டேன் கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு அவன் வந்து கட்டினான். கொஞ்சம் யோசிச்சு பாரு அவன் என்னென்ன சொன்னான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அவன் அது எல்லாமே பொய் தான் சொல்லியிருக்கான். எனக்கு என்னமோ அப்படி தோணலை, அவன் எதுக்காக அப்படி சொல்லணும், அப்படி எனக்கு தோணல, கொஞ்சம் நல்லா யோசின்ற மாதிரி பரணி சொல்லிடுறாங்க. அதனால் கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்காரு சண்முகம். மறுநாள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு அறிவோட அப்பா அம்மா வராங்க. இவர் ரத்னாவை பார்த்து கட்டி பிடிச்சி அழுதுட்டு அதுக்கப்புறமா என் பையனுக்கு என்ன எப்படி நடக்குதோ தெரியலையே, அவன் நல்லவம்மா, எந்த தப்பும் பண்ணலமான்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு அதை பற்றி ஏதாவது தெரியுமா, என்ன ஏதுன்னு கேளுன்ற மாதிரி சண்முகம் சொல்கிறாரு. ஆமாப்பா, அன்னைக்கு நான் கூட வந்துட்டு உங்கள் தங்கச்சியை வந்துட்டு மோசமாக பேசி அமிச்சனே, பூ வைக்கிறேன் அன்னைக்கு. அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா வந்துட்டு அந்த வெங்கடேஷன் வந்து அந்த மாலதியை கூப்பிட்டுக்கிட்டு என்னை ரோட்டில் வச்சு பார்த்தான். பார்த்துட்டு இந்த மாதிரி எல்லாம் சொன்னால் மாலதியும் அறிவும் லவ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட ஃபோட்டோலாம் காமிச்சாங்க. நான் கூட உண்மைன்னு நினச்சி நம்பிட்டேன். ஆனால் அது எல்லாமே பொய்ன்றது எனக்கு கல்யாணத்தப்போ தான் தெரிஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க. நிறைய வந்துட்டு இது பண்ணியிருக்காங்க, அந்த பொண்ணு ஃப்ராடு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்டு ரொம்பவே கன்ஃபியூஷன் ஆயிடுறாங்க. அப்போ எனக்கு என்னமோ அறிவு தப்பு பண்ணியிருக்க மாட்டான்னு தோணுதுன்ற மாதிரி சண்முகம் ஒரு பக்கம் யோசிக்கிறாரு. அதுக்கேற்ற மாதிரி முத்துப்பாண்டியுமே வந்துட்டு மாலதி கொடுத்த எல்லா டீட்டெயில்ஸுமே போய் அவள் வந்துட்டு நிறைய ஃபோன் பேசிக்குது வெங்கடேஷன் கிட்டேயும் அதுக்கப்புறம் வைஜெயந்தி கிட்டேயும் சொல்கிறாங்க. ஒரு வேளை வைஜெயந்தி கிட்டே பேசினதுக்கு காரணம் அவங்களுக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சிச்சுல, அதனால் கூட அப்போ பேசியிருந்துக்கலான்ற மாதிரி இவங்களா நினச்சிக்கிறாங்க ஒரு பக்கம். சரி, நம்ம எதுக்கும் போய் அறிவு பார்த்துட்டு வந்துடலாம், அறிவுக்கிட்டே என்னென்ன கேட்டுக்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அறிவை பார்த்தோன்னா ஃபீல் பண்ணி அழுதுடுறாங்க ரத்னா. அப்புறம் அறிவு வந்துட்டு நான் எந்த தப்பும் பண்ணல ரத்னான்னு சொல்கிறாங்க. நீ சொல்லி தான் எனக்கு தெரியணும்னு இல்லை, எனக்கு நல்லாவே தெரியும், நீ கவலைப்படாத, அண்ணன் நம்மளை சேர்த்து வைப்பார், உனக்கு எதுவும் ஆக விடாமல் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா சண்முகமே நீ எதுவும் கவலைப்படாத, நீங்கள் ரெண்டு பேர் வாழணும் தானே நினச்சிங்க, கண்டிப்பாக நான் வாழ வைப்பேன், நீ எந்த தப்பும் பண்ணலன்னா கண்டிப்பாக சரி பண்ணிடலாம், நீ கவலைப்படாதன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதனால் அறிவு கொஞ்சம் இதுவாக வர்றாரு. அப்புறமா அவரை இதுவில் எடுத்து கோர்ட்டில் ஆஜர் பண்ணணும்னு சொல்லிட்டு அவரை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் எங்கே பார்த்தீங்கன்னா வீராவை கூப்பிட்றதுக்காக வந்துட்டு சிவபாலன் வந்திருக்காங்க. தயவு செஞ்சு என் வீராவை என் கூட அமுச்சு வைங்க மாமா, நான் சொன்னது தான் உண்மை, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு சண்முகம் சொல்கிறாரு, கண்டிப்பாக வந்துட்டு நான் வந்து என் தங்கச்சிக்கிட்ட உன் கூட போகணும்னு சொல்ல மாட்டேன், உன் கூட போகாதனும் சொல்ல மாட்டேன், அவள் எந்த முடிவு எடுத்தாலும் நான் அவளுக்கு துணையாக நிற்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஏன்னா அவருக்கு எல்லா கன்ஃபியூஷனும் இருக்கிறனால. இன்னொரு பக்கம் இங்கே வெங்கடேஷன் மேலே தான் தப்பு இருக்குன்றது தெரிஞ்சு வெங்கடேஷனை தேடிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. வெங்கடேஷன் அங்கேருந்து தப்பிச்சு நேராக வந்துட்டு வைஜெயந்தியோட போலீஸ்கிட்ட மாட்டிக்கிறாங்க. அவர் வந்துட்டு நைஸாக பேசி அவரை காரில் உட்கார வச்சுட்டு வைஜெயந்தி கிட்டே இந்த மாதிரி வெங்கடேஷன் வந்திருக்கான்ற மாதிரி சொல்கிறாங்க. அவன் உயிரோடு இருக்கிறது நம்மளுக்கு ஆபத்து தான் என்னைக்கா இருந்தாலும், அதனால அவனை கொன்னுடுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அவரும் நைஸாக வந்துட்டு உன்னை பதுங்கி இருக்க சொன்னாங்க வைஜெயந்தி மேடம், வா நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு நைஸாக கூட்டிகிட்டு போகிறாரு. ஒரு பக்கம் சண்முகம் வந்துட்டு என்ன இவன் தப்பிச்சிட்டான், அப்போ இவனை பிடிச்சாதான் ஏதாவது பிரச்சனைக்கு சால்வ் சொல்யூஷன் கிடைக்குன்ற மாதிரி புரிஞ்சுக்கிறாரு.
அதனால் அவனை தேடி அலையிறாரு. இன்னொரு பக்கம் நைட் ரத்னா தூங்காமல் அறிவு சொன்னது, அவங்க அப்பா அம்மா சொன்னது எல்லாத்தையும் நினச்சி ஃபீல் பண்ணிவிட்டு வெளியில் வந்து மரத்தடியில் வந்துட்டு நின்றுட்டு அழுது ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் சண்முகம் வந்துட்டு என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கேன், நான் என்ன அவ்வளோ அதிர்ஷ்டம் கெட்டவளா, மொதல் கல்யாணம் அப்படி ஆயிடுச்சு, இப்போ அறிவு எனக்கு தாலி கட்டின உடனே வந்துட்டு இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறமா போலீஸ் ஸ்டேஷனில் அறிவு வந்துட்டு தன் கூட சந்தோஷமாக வாழணும், தாலி கட்டினதுலேருந்து என்னை நல்லபடியாக வச்சு பார்த்துக்கணும், என்னை உள்ளங்கையில் வச்சு பார்த்துக்கணும்னு நினச்சேன், ஆனால் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி ஃபீல் பண்ணது எல்லாத்தையும் நினச்சி பார்த்து சொல்லி அழுதுட்டுருக்காங்க. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.